அன்பார்ந்த உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அங்காள ஜோதிடத்திலிருந்து விஜய் ஸ்கந்தானந்த். துளாராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்ன செய்யும் என்று நாம் இன்று காணவிருக்கிறோம். நடக்கின்ற விளம்பி வருடம் மாசி மாதம் 1ஆம் தேதி, அதாவது ஆங்கிலத்தில் பிப்ரவரி 13 அன்று காலை 7 மணி அளவில் ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த ராகுவாகப்பட்டவர் துலா ராசிக்கு இதுவரை 10இல் இருந்தவர் இப்பொழுது 9இல் மிதுனத்தில் வரப்போகிறார். கேதுவாகப்பட்டவர் 4இல் இருந்தவர் 3இல் தனுசு ராசியில் வரப்போகிறார். ஆக இந்த அமைப்பில் மிகுந்த அதிர்ஷ்டம் துளாராசி நேயர்களுக்கு வரப்போகிறது. யோகஸ்தானத்திலே ராகு வருவதால் மிகுந்த யோகம். லக்னத்திற்கும் ராசிக்கும் நட்பு கிரகமான ராகு பகவான் மிகுந்த நன்மையை செய்வார். ராகு புதனுடைய இல்லத்தில் அமர்ந்திருப்பதால் அனைத்து எலக்ட்ரானிக்ஸ், டெலிகம்யூனிகேஷன்ஸ் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு மிகுந்த லாபத்தை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகுந்த உயர்வை தரும் இந்த பெயர்ச்சியாகப்பட்டது. இதுவரை இருந்த துன்பம், துக்கம், துயரம், கஷ்டம் அனைத்தும் விலகும். துளாராசி அன்பர்களுக்கு சந்தோஷகரமான நேரம் வரப்போகிறது இந்த ராகு கேதுக்கள் பெயர்ச்சியினால். நாராயணனுடைய தரிசனம் கிட்டும். இதுவரையில் நாராயணனை தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆசையில் இருந்தவர்களுக்கு நாராயண தரிசனம் கிட்டும். குறிப்பாக ஸ்ரீரங்கம், திருமலை போன்ற திவ்ய தேசங்களினுடைய தரிசனம் கிட்டும். ஸ்ரீரங்கம் சென்று வருவதும் ஒரு விதத்தில் நன்மையே. நாம் செல்வதால் எந்த விதத்திலும் தவறாகாது, நன்மையே செய்யும் அந்த ஸ்ரீரங்க பயணம். சென்று வாருங்கள். அனைத்து துளாராசி அன்பர்களுக்கும் நன்மையை தரும். இதுவரை இருந்த தடைகள் அகலும். புதிய முயற்சிகள் கைகூடும். இதுவரை திருமணமாகாமல் இருந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லையே என்று வருத்தப்பட்டவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அதிக லாபம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்வு ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும்.
இதுவரையில் நான் வீடு கட்டவில்லையே என்று வருத்தத்தோடு இருந்த துளாராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ராகு கேதுக்கள் பெயர்ச்சியினால் வீடு கட்டும் பாக்கியம் ஏற்படும். இரண்டிலே உள்ள குரு பகவான் வாக்கிலே தனஸ்தானத்திலே அற்புதமாக அமர்ந்து கேட்கும் இடமெல்லாம் பொருள் உதவி கிடைப்பதற்கு ஏதுவாக இருக்கிறார். கடன் வாங்க வேண்டிய நிலை வரும். அவரவர்களுடைய சக்திக்கேற்றார் போல் வாங்க வேண்டும். சக்தியை மீறி வாங்கிவிடக்கூடாது. அதுதான் நான் கூறுவது. மக்களுக்கு, துளாராசி அன்பர்களுக்கு நான் கூறும் எச்சரிக்கையாக அவர்கள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் கடன் சுமை ஏறிவிடும். பெண்கள், குழந்தைகள், துளாராசியில் பிறந்தவர்களுக்கு மிகவும் நன்மையான காலம் இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்பட போகிறது. தடைகள் அனைத்தும் விலகும், தைரியம் மிகும், தோல்விகள் வராது, அனைத்திலும் ஜெயமே. சனி பகவான் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் அதிபதியானவர். கேது பகவான் ஞானத்திற்கும் மோட்சத்திற்கும் அதிபதியானவர்கள். இவ்விரு கிரகமும் ஆன்மீகத்தோடு தொடர்புடைய கிரகங்கள். இவ்விரண்டும் திருதியை பாவம் என்ற மூன்றாம் இல்லத்திலே இருப்பதால் ஆன்மீக சம்பந்தப்பட்ட, அதாவது உண்மையான ஆன்மீகத்தில் சம்பந்தப்பட்டவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். கோயில் தரிசனம் கிட்டும், நாராயணன் அருள் கிட்டும், அனைத்தும் நன்மையே. இந்த 2019 துளாராசி நேயர்களுக்கு ராகு கேதுக்கள் பெயர்ச்சியினால் மிகுந்த நன்மையே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ANGALA JOTHIDAM சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.